சினிமா எவ்வளவு அபத்தமா இருக்கு. காதல் காட்சியில வந்து ஒரு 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 பெண்ணுக்கும் ஆணுக்குமான ஒரு காதலுக்குள்ள இன்னொருவருக்கு இடமே இல்லாத இடத்துல எப்படி குரூப் டான்ஸ் ஆடுறாங்க இவங்கெல்லாம்? எப்படி வெக்கமே இல்லாம வந்து ஒரு ஒரு கூட்டத்தோட ஆடுறது மாதிரி ஒரு காட்சியை வைக்க முடியுது? எப்படி வந்து யதார்த்தமே இல்லாத படங்களை எடுக்க முடியுது? ஒரு நபர் வந்து பல பேர் அடிக்கிறாங்க, எப்படி திரும்ப திரும்ப படம் எடுக்க முடியுது? சிவாஜியினுடைய படங்கள்லேயே ரொம்ப மகத்தான படங்கள்ல ஒன்றாக இன்றும் பேசப்படுற ஒரு படம். அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆனவுடனே ப்ரிவியூ போடுவாங்கல்ல, அதை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னார் மகேந்திரன்?
ஆமா.
என் கதையை கெடுத்துட்டாங்க. அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டாங்க, டிராமாவை எடுத்துட்டாங்க. நான் இந்த டிராமாலாம் இல்லாத ஒரு உண்மைத்தன்மையோட கூடிய ஒரு படத்தை, அசல் தன்மையோட கூடிய படத்தை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தா என்னைய வச்சே ஒரு டிராமா பண்ண விட்டாங்களே அப்படின்னு கடுப்பாயிட்டார்.
ம்.
கடுப்பாயிட்டு சினிமா எனக்கு வேணாம்யா, நான் அந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு போயிட்டார்.
ம்.
இப்பவும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால இயக்குநர்கள்ல வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம் ஒரு நாவலை படமாக்குறாங்கல்ல, ஒரு கதையிலிருந்து உருவாக்குறாங்கல்ல, இதற்கு முன்னோடியே மகேந்திரன் தான்.
ஆமா.
வெற்றிமாறன் போன்ற பல இயக்குநர்களுக்கு முன்னோடி அவர் தான். நீங்க முடிவற்ற தொழிலாளியா வந்து இன்னைக்கு மகாராஜா மாதிரி ஒரு படத்துல வந்து விஜய் சேதுபதி நடிக்கிறார்னா அதுக்கான ரோல் மாடலை உருவாக்கியது. இந்த மாதிரி ஒரு கேரக்டரா நம்ம வந்து கதாநாயகன் ஆக்க முடியும் அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, பண்ணல.
கமலை வச்சு படம் பண்ணார்ல? சுத்தமாவே பண்ணலையா? ஏன்?
நண்பர் இத்தனைக்கும் அவர் போய் கேட்டிருக்க மாட்டார்.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு முறையும் நேர்காணல்களில் மிக முக்கியமான தமிழ் சினிமாவின் ஆளுமைகள் குறித்து பேசிட்டு வர்றோம். அந்த விதத்தில் இயக்குனர் மகேந்திரன் குறித்து இன்னைக்கு ஒரு உரையாடலை தொடங்கணும்னு நினைக்கிறேன். இயக்குனர் மகேந்திரன் அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே அவரை பல்வேறு முகங்களாக படித்த அனுபவம் எனக்கு உண்டு. பார்த்ததுன்னா சினிமாவில் நடிகராக பார்த்துருக்கிறேன், அவருடைய இயக்கங்கள் வந்த படங்களை பார்த்துருக்கிறேன். எங்களுடைய தலைமுறைக்கு அவருடைய படைப்புகள் ரொம்ப லேட்டாக தான் அந்த படங்களை புரிஞ்சிக்கவே முடிஞ்சது. ரஜினிக்கு ஃபேமஸான படங்கள்னு ஏதாவது ஒன்று நேம் பண்ணாங்கன்னா எப்பவுமே இருக்கக்கூடிய இந்த முள்ளும் மலரும் ஒரு லைனில் இருக்கும். அதை சொல்லக்கூடியவர்கள் பெக்யூலியராக யூனிக்காக ஒரு சிலர் மட்டும்தான் அதை சொல்லுவாங்க. மீதி எல்லாரும் பாட்ஷா படையப்பா அந்த லைனுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி பல இன்டென்ஸான படங்களை தமிழ் சினிமாவுக்கு தந்தவர். இவரை பற்றி பேசும்போது விடுதலை புலிகளை பற்றி பேச வேண்டியது இருக்குது, எம்ஜிஆர் குறித்து பேச வேண்டியது இருக்குது, எழுத்து குறித்து பேச வேண்டியது இருக்குது, சினிமாவை அவர் அணுகிய விதம்னு சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குன்னு பல விஷயங்கள் இருக்குது. கடைசியாக அவர் நின்று பேசிய மேடையில் ஸ்லாகித்த விஷயங்கள்னு பல லைன் அதில் இருக்கு. எங்க இருந்து அவரை தொடங்குறது?
இயக்குனர் மகேந்திரன் வந்து அவருடைய இயற்பெயர் அலெக்சாண்டர், தன்னுடைய ஆசிரியர் பெயரைத்தான் வந்து மகேந்திரன் என்று வைத்துக் கொண்டார்.
ஓ,
ஒரு குரு பக்தின்னு கூட சொல்லலாம். ஆசிரியர் மீதான அன்பின் காரணமாக அவர் தன் பெயரை வந்து மகேந்திரன் என்று. அவர் பிறந்தது வந்து இளையான்குடிங்கிற ஒரு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளையான்குடிங்கிற ஒரு.
அவங்க குடும்பம் வந்து ஒரு ஆசிரியர் குடும்பங்கிறதுனால அவங்க அப்பா வந்து காரைக்குடி பகுதியிலாம் இருந்திருக்காங்க, பல ஊரில் இருந்திருக்காங்க. அப்போ அவர் வந்து கல்லூரி படிக்கும்போது அழகப்பா யூனிவர்சிட்டியில் காரைக்குடியில் வந்து படிக்கிற காலகட்டங்களில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு வர்றார்.
ம்
ஒரு நடிகராக வர்றார், பிரபல நடிகராக.
ம்
அப்பொழுது நாடோடி மன்னன் மாதிரி படங்கள்லாம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டான காலத்தில் அவர் வர்றார். கல்லூரி மாணவராக இருக்கக்கூடிய மகேந்திரன் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு இது கொடுக்குறாங்க. மேடையில் பேசுறதுல வரவேற்புரை, கருத்துரை, அந்த மாதிரி சின்ன வாழ்த்துறையெல்லாம் கொடுக்கும்போது மாணவர்கள் பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்கு பேசுறதுக்கு. அப்போ எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்கவர், மக்கள் திலகம் அழைக்கப்பட்டவர், எவ்வளோ பெரிய நடிகர்.
ஆமாம்.
அவர் முன்னாடி நின்றுட்டு சினிமா எவ்வளவு அபத்தமா இருக்குன்னு பேசினார். அவர் கொடுக்கப்பட்ட நேரமே ரொம்ப குறைந்த நேரம்.
ம்
சினிமா எவ்வளவு அபத்தமா இருக்கு, காதல் காட்சியில வந்து ஒரு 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 பெண்ணுக்கும் ஆணுக்குமான ஒரு காதலுக்குள்ள இன்னொருவருக்கு இடமே இல்லாத இடத்துல எப்படி குரூப் டான்ஸ் ஆடுறாங்க இவங்கெல்லாம், எப்படி வெக்கமே இல்லாம வந்து ஒரு ஒரு கூட்டத்தோட ஆடுறது மாதிரி ஒரு காட்சியை வைக்க முடியுது, எப்படி வந்து யதார்த்தமே இல்லாத படங்களை எடுக்க முடியுது, ஒரு நபர் வந்து பல பேர் அடிக்கிறாங்க, எப்படி திரும்ப திரும்ப படம் எடுக்க முடியுது? அப்ப முழுக்க முழுக்க ஒரு மோசமான டிராமாவை இங்க வச்சுக்கிட்டு இதுதான் சினிமான்னு காட்டுறதை நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம், நம்மளும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். யாரை வச்சு பேசுறாரு? எம்ஜிஆரை வச்சு பேசுறாரு.
டைரக்ட் அட்டாக் தானே அது?
நேரடி அட்டாக் தான் அது. அப்படியே எம்ஜிஆர் வந்து சுத்தி வந்து தன்னை சுத்தி இருக்கக்கூடிய ரசிகர்கள் மாணவர்கள்னு அப்படியே மகிழ்ந்து இருக்கிற நேரத்துல அப்படி அப்படி அண்ணாந்து பாக்குறாரு மகேந்திரனா, யாரா அப்படின்னு விடாம அடிக்கிறார், பேசுறாரு. பேசினோன்னு அவர் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய ஒரு வாழ்த்து மாதிரி ஒன்று எழுதி, இப்படிப்பட்ட ஒரு மாற்று சிந்தனைங்கிறது தமிழ் சினிமாவுக்கே தேவைப்படுது, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உரை, நீ நல்லா வரணும் அப்படின்னு எழுதி வாழ்த்தி அன்பன் எம்ஜி ராமச்சந்திரன் கையெழுத்து போட்டு ஒரு வெள்ளை பேப்பரை மடிச்சு போகும்போது பாக்கெட்டில் வச்சு விட்டார்.
ம்
அதுக்கு பின்னாடியே படிப்பு முடிச்சுட்டு அவர் சென்னைக்கு வேலை தேடி ஏதோ வர்றாரு.
ம்
வர்ற இடத்துல அவருக்கு ஒரு பத்திரிகையாளராக ஒரு அனுபவம் வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நிருபர் மாதிரியான ஒரு வாய்ப்பு. பெரும் கூட்டம். எம்ஜிஆர் ப்ரெஸ் மீட் வச்சு அப்படி இருக்கும், இப்போ கேமரா வச்சு ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க, அப்போ எல்லாமே பேனா வச்சு எழுதுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் மகேந்திரன் எம்ஜிஆர் பார்த்தார்.
ம்
ஒரு கும்பலுக்கு நடுவில் நீ அந்த காரைக்குடியில் என்னை கேள்வி கேட்ட பையன் தானே அப்படின்னு பாருங்க, என்னை வந்து பாருங்க, தோட்டத்துக்கு வாங்குறாரு. தோட்டத்துக்கு போகிறதுங்கிறது எதிர்கருத்துடையவர்கள் தோட்டத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு எச்சரிக்கை. இவர் இங்கே போறாரு. போகும்போது சொல்றாரு, நீ வேற எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, பொன்னியின் செல்வன் நாவல் தானே, இதை திரைக்கதையை மாற்றி கொடு, நீ உட்கார்ந்து எழுது.
ம் ம்
நீ மாற்று சினிமா சொல்றீல, ஒரு மாற்று சினிமா எப்படிலாம் இருக்கணுங்கிறத நீ திரைக்கதையா எனக்கு எழுதி காட்டுங்கிறாரு.
அது எதுக்கு பொன்னியின் செல்வனை கொடுக்கணும்? பொன்னியின் செல்வன்லாம் ஆல்ரெடி திரைக்கதை தானே
இல்ல இல்ல, அதாவது பொன்னியின் செல்வன் வந்து திரைப்படம் ஆவதற்கான ஒரு முயற்சி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அந்த டைம்ல.
அதுக்கு ஒரு ரைட்டர் வேணும்.
ஆ
இவருக்கு எழுத்துல வந்து ஒரு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அந்த வேலையை அவர்கிட்ட கொடுக்குறாரு.
ஆ
ஒரு பயிற்சி மாதிரி கொடுக்குறாரு.
ஆ
இவர் தொடர்ச்சியாக அதை எழுதிக்கிட்டே இருக்கிறார். அந்த படம் நடக்கலை.
இவருக்கு வந்து தீவிரமாக எழுதக்கூடிய ஒரு பயிற்சி இருக்கிறதுனால, சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால அடிப்படையில் நிறைய வாசிப்பார் அவர்.
ம்.
தி ஜானகிராமன்ல இருந்து எல்லா மகத்தான படைப்புகள் அனைத்து ஜெயகாந்தன்ல இருந்து ரொம்ப தீவிரமான இலக்கிய வாசிப்புடையவர்
யாரு? எம்ஜிஆரா?
மகேந்திரன், தீவிரமான வாசிப்புடையவர். அதனால அவர் அடிப்படையில் ஒரு எழுத்தாளரும் கூட. அப்போ அவருக்கு என்னன்னா அவருடைய கதை ஒன்று வந்து திரைப்படமாக மாறுது. ஏன்னா எம்ஜிஆரோட தொடர்புல இருக்கிறனால நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய டைரக்டர்லாம் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க.
ம்.
எம்ஜிஆர் கூட இருக்கிறாரு, எம்ஜிஆரால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எழுத்தாளராக இருக்காரு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிற ஆளை விடுவாங்களா? அப்போ அவரை கமிட் பண்ண விஷயம்தான் சிவாஜி கணேசன் நடித்த தங்கப்பதக்கத்தோட கதை, மகேந்திரன் எழுதின கதை.
அப்ப எம்ஜிஆர் வந்து ப்ரொடக்ஷன் அது?
எம்ஜிஆருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ
எம்ஜிஆருடைய அந்த பொன்னியின் செல்வன் பாதியில், அதாவது தொடக்கப்படாமல் ஒரு முயற்சியில் நின்று போச்சு.
ஆ ஆ
அந்த கான்டாக்ட்ல வந்து இவருக்கு வேற சில டைரக்டர்ஸ்லாம் வர்றாங்க.
ஓகே.
அப்ப தங்கப்பதக்கத்துக்கான ஒரு இவர்கிட்ட வேற வேற கதைகள் இருக்கு. இவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள்கிட்ட கதை இருக்கா, எம்ஜிஆருக்கு ஏதோ நீங்கள் எழுதுறீங்கன்னு சொல்றாங்க, எங்களுக்கு கதை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க ப்ரொடியூசர்ஸ்லாம்.
ம் ம்.
அப்படி உருவான ஒரு கதை தான் தங்கப்பதக்கம்.
ஓகே.
அந்த ஒரு பெரிய ரைட்டர் அறியப்படுறாரு.
அப்பெல்லாம் கதையை தனியாக தான் வாங்குவாங்க, கதாசிரியர்னு தனியாக இருப்பாங்க.
அப்படிதான் இருந்துச்சு. இப்போதானே கெடுத்து விட்டாங்க. இந்த கதை திரைக்கதை வசனம்லாம் ஒரே ஆளுங்கிற மனநோயாளி கூட்டங்கள் வந்ததெல்லாம் பின்னாடி தானே.
ஆமா, அதான்
இவருடைய கதையை வந்து படமா எடுக்கிறாங்க.
நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் தங்கம்.
இப்ப மிகப்பெரிய சிவாஜியினுடைய படங்கள்லேயே ரொம்ப மகத்தான படங்கள்ல ஒன்றாக இன்றும் பேசப்படுற ஒரு படம். அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆனவுடனே ப்ரிவியூ போடுவாங்கல்ல, அதை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னார் மகேந்திரன், என் கதையை கெடுத்துட்டாங்க.
ஆமா. ஆ.
அந்த படம் அவருக்கு உடன்பாடு இல்லை, என் படத்தை கெடுத்துட்டாங்க, என் கதையை கெடுத்தே விட்டாங்க, எனக்கு சினிமாவே வேணாம் அப்படின்ட்டு.
அவர் வந்து அப்பா பையன் அந்த நுண்ணிய உணர்வுகள் அது ரிலேட்டடா அப்படி எழுதியிருப்பார்ல.
ஆமா, இது வந்து டிராமாவா இருக்கு ரொம்ப. அந்த அவரு சொல்லுவார் இல்லையா, அந்த பையனை சுட்டுட்டு வந்து டுங்கில் டுங்கில் லிட்டில் ஸ்டார்லாம் பாடுவார் இல்லையா, இதெல்லாம் டிராமாவா இருக்கு, ஓவர் டிராமாவா இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் நான் சினிமாவுக்கு வந்தேன், என்னைய வச்சு அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டாங்க கதைகளை வச்சு.
சிவாஜி கணேசன் அப்ப இருந்த டைமுக்கு அப்ப இருந்த அவரோட மாடுலேஷனுக்கு அவர் அப்படித்தானே எடுக்க முடியும்.
ஆமா, அவரு அப்படி எடுக்க முடியுங்கிறது வந்து யதார்த்தம். ஆனால் இவர்
அப்படி எடுக்க முடியுன்றதை விட முதல் மரியாதையில் எடுத்து காட்டினான்ல பாரதி ராஜா.
அந்த காலகட்டம் பின்னாடி இல்லை, அது அதே கூட முடியாது, காலகட்டம் வரையும்.
ஓகே. ஆ அப்போ ஓகே. ஆ.
அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டாங்க, டிராமாவை எடுத்துட்டாங்க. நான் இந்த டிராமாலாம் இல்லாத ஒரு உண்மைத்தன்மையோட கூடிய ஒரு படத்தை, அசல் தன்மையோட கூடிய படத்தை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தா என்னைய வச்சே ஒரு டிராமா பண்ண விட்டாங்களே அப்படின்னு கடுப்பாயிட்டாரு.
ம்
கடுப்பாயிட்டு சினிமா எனக்கு வேணாம்யா, நான் அந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு போயிட்டாரு.
ம்
அவருக்கு சோ ராமசாமி ரொம்ப பழக்கம். ஏன்னா அவர் சோ ராமசாமி வந்து நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லாமல் சில படங்களுக்கு கதை வசனம் எழுதி நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம் அதில் வந்து தங்கப்பதக்கத்திலே அவர் நடிச்சிருப்பார்.
ம் ம்
அதனால ரொம்ப பழக்கம் அவர். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார், நான் ஒரு புதுசாக பத்திரிக்கை ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு நல்ல ரைட்டர் வேணும், சினிமா பற்றி எழுதுறது அல்லது சில சமூக விஷயங்கள் எழுதுறதுக்கெல்லாம் ஒரு ரைட்டர் வேணும், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு மகேந்திரன்ட்ட கேட்குறாரு.
ம்.
மகேந்திரன் தொடக்க காலத்தில் துக்ளக்லையும் வேலை பார்த்துருக்காரு.
ம்.
துக்ளக்குடைய அந்த அரசியல் முகம் இருக்கு இல்லையா, அது மகேந்திரனுக்கு உடன்பாடு இல்லை.
ஆ. ஆ.
ஆனால் சினிமா குறித்து சில விஷயங்கள் வந்து அவர் எழுதியிருக்கிறார், தொடர்கள்லாம் எழுதியிருக்கிறார்.
ஓகே.
மகேந்திரன் தொடக்க காலத்தில் துக்ளக்லையும் பணிபுரிந்திருக்கார். அப்புறம் அவருக்கு அது செட் ஆகலை. அப்போ என்ன செய்யறாங்கன்னா, சில பேர் அவரை வந்து அணுகும்போது ரஜினிகாந்த் அப்பதான் அப்கமிங் ஹீரோ.
ம்.
அப்போ இவருக்கு டைரக்ஷன் வாய்ப்பு வரும்.
ம்.
மாற்று சினிமான்னு ஒன்று வேணுங்கிறீங்க, நல்லா கதை எழுதுறீங்க, சிந்திக்கிறீங்க, ஏன் நீங்களே பண்ணக்கூடாது என்கிற வாய்ப்பு அவருக்கு வருது.
ம். ம்.
அவரை தேடி வருது.
ம்.
அப்போ தேடி வரும்போது அவர் படம் பண்ணாங்கிறப்போ முள்ளும் மலரும் ஒரு ரஜினிகாந்த் அப்போ தான் அப்கமிங் ஹீரோ, சில வில்லனா சில படங்கள் நடிச்சிருக்கிறாரு, கேரக்டராக நடிச்சிருக்காரு. அவரை கதாநாயகனாக ஏற்றுக்கொள்ள யாருமே தயாராக இல்லை.
ம்.
அப்படி ஒரு காலகட்டம். இவர் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறார் மகேந்திரன்.
ஆ.
ப்ரொடியூசர்கிட்ட சொல்றாரு, இந்த காளி கதாபாத்திரத்துக்கு ரஜினிகாந்தை வச்சு தான் எடுப்பேன், இல்லைன்னா அந்த படம் எனக்கு வேணாங்கிறப்ப. ஏய், அவன் மார்க்கெட்டே இல்லை அவருக்கு, அந்த ஆளே வச்சு ஏன் எடுக்கணும், நம்ம வேற ஏதாவது போயிடுவோம் ஆப்ஷன். இத்தனைக்கும் அவருக்கு kamalhassan ஆ ரொம்ப நெருக்கம் மகேந்திரனுக்கு.
ஆமா, சோவோட ஃப்ரெண்டு அப்படின்னும் போது
இல்லை ஊருக்காரங்க, இவர் பரமக்குடி, ஒரு இளையாங்குடி, பக்கத்து ஊருக்காரங்க.
ஆ.
அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு சக்தி அப்படிங்கிற அடிப்படையில் அவரும் அப்போ தான் அப்கமிங் ஹீரோ தான் அவரும். அவர் பெரிய வளர்ந்து வரக்கூடிய கதாநாயகன் தான், நல்ல நண்பர்கள் எல்லாருமே.
ஆ. ஆ.
அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, வேற நிர்பந்தம் காரணமாக ரஜினிகாந்த் எடுக்கக்கூடாது வேணான்னு சொல்கிறப்ப நான் அவரை வச்சு தான் எடுப்பேன் அப்படின்னு பிடிவாதமாக முள்ளும் மலரில் வந்து ரஜினி நடிக்க வைக்கிறார்.
ம்.
அது மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டிங் படமாக மாறி அதை விடவும் ஒரு சிறந்த படமாக udhiri pookal வருது.
ம்.
பெண்களை மையமாக வைத்து, அதுவும் புதுமை பித்தனுடைய சிற்றன்னை என்கிற ஒரு குறுநாவல் தான் வந்து அதனுடைய படிப்புல இருந்து அந்த கதையில் இருக்கக்கூடிய தாக்கம் தான் udhiri pookal.
இப்போ எனக்கு புரியல, இவர் வந்து கதைகள் எழுதுறவர் தான், இவருக்கென்று எழுத்தும் உண்டு. ஆனா தன்னுடைய ரெண்டாவது படமே இன்னொரு சிறுகதையிலிருந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன?
முள்ளும் மலரும் வந்து ஒரு நாவல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான், ஒரு கேரக்டர்ல இருந்து உருவாக்கப்பட்டதுதான்.
ஓ,
அதே மாதிரியே வந்து புதுமை பித்தனுடைய சிற்றன்னை என்கிற குறுநாவலனுடைய தாக்கம், அந்த கதையை அப்படியெல்லாம் அவர் எடுக்கல, அதனுடைய தாக்கம் தான் வந்து உதிரி பூக்களா மாறுது. இப்பவும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால இயக்குநர்கள்ல வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம் ஒரு நாவலை படமாக்குறாங்கல்ல, ஒரு கதையிலிருந்து உருவாக்குறாங்கல்ல, இதற்கு முன்னோடியே மகேந்திரன் தான்.
ஆமா.
வெற்றிமாறன் போன்ற பல இயக்குநர்களுக்கு முன்னோடி அவர் தான். அப்ப மிகப்பெரிய udhiri pookal வந்து இன்னைக்கு வரைக்குமே தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட்செட்டிங் படமாக மாறுது. அது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலை மனிதர்கள் கதை இருக்குல்ல, அது முதலில் தொட்டதே வந்து ஏறத்தாழ வந்து மகேந்திரன் தான்.
ம். ஓ, பாரதி ராஜாவை சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடியே இது நடந்துருச்சா?
இல்ல, பாரதி ராஜாவின் காலகட்டமும் மகேந்திரன் காலகட்டமும் ஒரே காலகட்டம் தான்.
ம்.
விளிம்பு அவர் வந்து கிராம வாழ்க்கை சார்ந்ததான் அவர் எடுப்பார்.
ஓகே.
இவர் வந்து என்ன செய்யறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஜானி படத்துல ரஜினிகாந்த் கேரக்டர் என்னவா இருக்கும்னா, முடிவெட்டக்கூடிய ஒரு தொழிலாளியா இருப்பார்.
ஆ.
இப்ப நீங்க முடிவெற்ற தொழிலாளியா வந்து இன்னைக்கு மகாராஜா மாதிரி ஒரு படத்துல வந்து விஜய் சேதுபதி நடிக்கிறார்னா அதுக்கான ரோல் மாடலை உருவாக்கியது. இந்த மாதிரி ஒரு கேரக்டரை நம்ம வந்து கதாநாயகன் ஆக்க முடியும் அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல.
அப்பெல்லாம் தீட்டு ரொம்ப பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, அப்ப ரொம்ப பார்ப்பான் இல்லையா? நான் சொல்றது, நம்ம சொல்றதெல்லாம் வந்து ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டங்கள்.
70களின் இறுதி 80களின் தொடக்கத்துல சாதிய கொடூரம் ரொம்ப மோசமாவும் இருக்கும்.
ஆமா, நிச்சயமாக வந்து முடிவெற்றவனை வந்து கதாநாயகனை பார்க்கிற மனநிலையே இருக்காதுல்ல. நீங்க வந்து பெரிய பெரிய சிலம்பாட்டம் பண்றவன் வீட்டுக்குள்ள விடுவான்.
ஆமா, வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, தண்ணி தெளிச்சு விடுவாங்க.
ஒண்ணும் இல்லை, நீங்க அவ்வளவு போக வேணாம். நான் போய் கடையில ஒரு சலூன்ல போய் முடி வெட்டிட்டு வந்தா எங்க அம்மா சொல்லுவோம், முடி வெட்டிட்டு என்னடா வீட்டுக்குள்ள வர்ற, கொல்லப்புறமா வந்து குளிச்சுட்டு வராங்க.
அதுக்கு வந்து முடி கீழே கொட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது மட்டுமல்ல, உளவியலாகவே அது வந்து ஒரு தீட்டு மாதிரியான மனநிலை வந்து பல வந்து பாமரத்தன்மை கொண்டவர்கள் கிராமப்புறங்கள்ல உண்டு, இடைநிலை சாதிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. அந்த உளவியல் இருக்கும்போது அவரை கதாநாயகனா காட்டுறதுன்னு ஒரு இடம் இல்லை.
ஒரு ரயில்வே ட்ராக்ல நிலக்கரி அள்ளி போடுறவனை காட்டுறது.
இதெல்லாம் வந்து நீங்க அவர்களை கதாநாயகர்களாக பார்க்கிற மனம் இருக்குல்ல, அதுதான் மகேந்திரனுடைய சிறப்பு. அப்புறம் பின்னாடி வந்து அவருக்கு வந்து பெரிய சூப்பர் ஹிட் டைரக்டராக இருந்த அவருக்கு பின்னாடி வந்து சில படங்கள் வந்து ஓடாத சூழலும் அவருக்கு ஏற்பட்டது. அவர் என்ன செய்வார்னா, கமர்ஷியலாக தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்காக யாரிடத்திலும் வந்து தாஜா செய்யக்கூடிய குணம் வந்து அவர் கிடையாது.
ரஜினியை வச்சு கொடுத்த ரெண்டு படமுமே வந்து ரஜினியினுடைய கேரியர்ல ரொம்ப முக்கியமான படங்கள். இப்பயும் ரிவைஸ் பண்ணி சொல்லணும்னா அந்த படங்களை முக்கியமான நபர்கள் அதை தான் குறிப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ரஜினியை வச்சு கமர்ஷியலா படம் பண்ணணுங்கிற எண்ணத்துக்குள்ள அவர் வரவே இல்லையா?
இல்லை, அவர் சினிமாவை வந்து மாற்றணுங்கிறதுக்காக முயற்சி செஞ்சு சினிமாக்குள்ள வந்தவர். அவர் சினிமாவை வச்சு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும், இதை வச்சு வந்து நம்ம பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற கமர்ஷியல் தாட் அவர் கிடையாது.
ஓகே.
அவர் தமிழில் வந்து ஒரு உலக சினிமாவை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில் அவர் ஏறத்தாழ வந்து அதனுடைய தொடக்கமே அவர்தான்.
ம். ஓகே.
அதாவது நம்ம எப்படி வந்து வரலாற்றை வந்து கிறிஸ்துவுக்கு முன்னால் கிறிஸ்துவுக்கு பின்னால்னு சொல்றோமோ, அது மாதிரி தமிழ் சினிமாவை மகேந்திரனுக்கு முன்னால் மகேந்திரனுக்கு பின்னால் அப்படி பிரிக்கலாம்.
ஓ.
இதை நான் வந்து மகேந்திரன் இருக்கிற ஒரு மேடையில உலக சினிமா பற்றி ஆனந்த விகடனில் வந்து பணியாற்றிய ஒரு சிவன் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளருடைய புத்தக வெளியீட்டுள்ளால நான் பேசிவிட்டேன்.
ம்.
அந்த மேடையில பாலுமகேந்திரா இருந்தார். எனக்கு நடந்த அனுபவம் சென்னை புத்தக கண்காட்சியில் இந்த மேடையில் பாலுமகேந்திரா இருந்தார். உடனே வந்து மகேந்திரன் வந்து நான் பேசி முடிச்ச உடனே நண்பர் வந்து என் மீது இருக்கிற அன்புல சொல்லிட்டாரு, அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னாரு. அது சொன்னது.
ம். மகேந்திரன்.
ஆமா, அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை முதன்மைப்படுத்தி இப்படி சொல்லியிருக்க கூடாது, தமிழின் ஆகச்சிறந்த மகத்தான கலைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவர்களை வந்து சொல்லாம என்னை சொன்னது தவறு, என் நண்பர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு என்னை சொல்லிட்டாரு.
ம்.
மிக நீண்ட காலத்துக்கு பின்னால அவருடைய படங்கள்ல தொடர்ச்சியாக வந்து பணியாற்றிய ஒளிப்பதிவாளர் அசோக் குமார்னு ஒருத்தர், அவருடைய மறைவுக்கு அவர் ஒரு கட்டுரை எழுதினாரு ஆனந்த விகடன்ல, நினைவு கட்டுரை எழுதினாரு. அப்போ என்னுடைய நண்பர், மதுரையை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து அந்த கட்டுரையை படிச்சுட்டு, என்னங்க எப்படி எழுதியிருக்கிறாரு அவர், ரஜினிகாந்தை பற்றியும் அந்த ஒளிப்பதிவாளர் பற்றிய நினைவுகள் அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாரு, மகேந்திரன் சார் எங்க கொடுங்க அப்படின்னு என்கிட்ட இருந்துச்சு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். நான் என் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம பேசுறதுனால வயதானவர் என்னை நினைவு வச்சிருக்க மாட்டாருன்னு, சார் இந்த மாதிரி உங்கள் கட்டுரையை படித்த நண்பர் ஒருத்தர் வந்து பேசணும்னு விரும்புகிறாரு, வணக்கம், அவர்கிட்ட கொடுக்கலாமான்னு கேட்டேன்.
அவர்கிட்ட பேசினார். ரொம்ப எளிமையா இருப்பார். இந்த மாதிரி இந்த விஐபிக்கான பந்தா வந்து அவருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது அவருக்கு. அவர் ரொம்ப பேசினார். பேசிட்டு அந்த நண்பர்கிட்ட போனை கொடுங்க அப்படின்னாரு என்கிட்ட.
ம்
கொடுத்துட்டு, நீங்க கவிஞர் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி, நீங்க தானே, உங்க குரலை கேட்டவொடனே எனக்கு தோணுச்சு, உங்களை நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
ம்
எதுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, சபையில வச்சு நான் மன்னிப்பு கேட்டேன், உங்களுடைய வார்த்தை தவறானதுன்னு சொன்னேன். பாலுமகேந்திரா இருக்கிற மேடையில வைத்து கொண்டு நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாது, பாலுமகேந்திரா மனசு என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் மன்னிப்பு கேட்டேன். அப்போ எனக்கு தோணுச்சு, உங்களை அப்படி பேசிட்டேனே, உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு எனக்கு அப்படின்னு என்னை சொன்னார். நான் வந்து ஒரு சாமானியன் அவரோட ஒப்பிடும்போது. இந்த பண்பாடு இருக்கு பாருங்க, அவர் பழகுற, ஆமா, நினைவு வைத்துக் கொண்டு பழகுற அந்த பண்பாடு, தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளாத ஒரு மனிதர்.
பல வருஷம் கழிச்சு.
உதாரணத்துக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, ஒரு சினிமா ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் ஒன்று, ஒரு விஐபி வீட்டு கல்யாண ஃபங்க்ஷன். அதில் ரஜினிகாந்த் வர்றாரு. மகேந்திரன் ஆல்ரெடி அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாரு. ரஜினிகாந்த் வரும்போது ஒரு படை பட்டாளத்தோட ஒரு பவுன்சர்கள் சூழ இப்படி வர்றாங்க. ரஜினி கண்ணில் படாமல் ஒதுங்கிட்டு இருக்காரு.
ம்
தன்னை முதன்மைப்படுத்தி கொடுக்குற மனம் வந்து மகேந்திரன்கிட்ட கிடையாது யாரையுமே. அதனால அவர் கமர்ஷியலா தன்னை நிலைநிறுத்தலை அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே. ரியாலிட்டிக் சினிமான்னு எல்லா நேர்காணல்கள்லையும் பேசுறார். சினிமா எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காட்சிப்படுத்துறது தான், அதுல வசனங்கள் மிகையா வச்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ஆமா ஆமா.
இது எல்லாமே வர்த்தகத்துக்கு சரியா இருக்காது அப்படின்ற ஆர்குமெண்ட்டை இப்போ வரைக்கும் பார்க்குறோம். கடைசியா அந்த கொட்டுக்காளி வரைக்கும் காட்சிப்படுத்துறது ஏங்க இவ்வளவு லென்த்தா வைக்கிறீங்கிறாங்க. டயலாகை பேசினா தான் என்ன, அந்த பிள்ளை பேசாமையே எடுக்கணும்னு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் அப்பயே உடைக்கிறாரு மகேந்திரன். அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அன்னைக்கு இருந்த மார்க்கெட்டையும் அன்னைக்கு இருந்த அவருக்கான டிமாண்டையும் கையில வச்சே இருந்தாரா?
இல்ல, அவருக்கு வந்து என்னன்னா உண்மைத்தன்மையை நோக்கிய ஒரு சினிமா அசலான ஒரு பார்வை. அதாவது குழந்தைகளின் கண்களால் பார்க்க முடியாத ஒரு ஆபாசத்தையோ ஒரு வன்முறையவோ ஒரு ரத்தத்தையோ நான் காட்ட மாட்டேன் அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. இப்ப நீங்க இப்ப இருக்க சமகாலத்துல வரக்கூடிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருவாளை எடுத்து உச்சந்தலையில வந்து நங்குன்னு வெட்டிட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்க. படம் தொடங்கும் போது ஒரு கொலையில ஆரம்பிச்சு கொலை கொலையா மந்திரிக்கிற மாதிரி முடிக்கிறாங்க படத்தை.
இன்டர்வல் பிளாக்ல தலையை வெட்டிட்டு நின்னா அந்த ரத்தத்துல இருந்து தான் இன்டர்வலே எழுதுறாங்க.
தலையை வெட்டி தெரிக்கிறாங்க. அந்த தெரிச்ச ரத்தத்துல தான் இடைவேளைன்னு போடுறாங்க, இன்டர்வல் போடுறாங்க. இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து எவ்வளவு ஒதுங்கி இருந்தார் அப்படிங்கிறத அவரோட பழையவர்களுக்கு தான் தெரியும். இந்த சினிமா சந்தையில தன்னை விற்காத ஒரு மனிதன் வந்து மகேந்திரன். ரசிகர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் படங்களை இப்ப நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா ஜானி மாதிரி படங்களையோ எத்தனையோ படங்கள் இருக்கிறது. அந்த கண்ணு தெரியாத ஒரு கேரக்டரா வந்து ரேவதி நடிச்சிருப்பாங்க, ரஜினிகாந்த் நடிச்ச ஒரு படம். கை கொடுக்கும் கை மாதிரியான படம் வந்து ரஜினிகாந்த் கூட்டணி, இளையராஜா ரஜினிகாந்த் மகேந்திரன் கூட்டணியில எப்படி வந்து மாபெரும் வெற்றி படமாக முள்ளும் மலரும் இருந்துச்சோ அதே கூட்டணியில ஒரு படம் தோல்வி படம் ஆயிடுச்சு.
அதுக்கு பின்னாடி அவருடைய மார்க்கெட்டு காலி ஆயிடுச்சு. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் படங்கள் அவர் பண்ணார். நடிகர்கள் பின்னாடி அவர் நினைச்சிருந்தாருன்னா kamalhassan வச்சுதான் படம் பண்ணியிருக்க முடியும் அவரால். நடிகர்கள் பின்னாடி தன்னை போகாத ஒரு இயக்குனர் அவர்.
கமலை வச்சு படம் பண்ணார்ல?
பண்ணல,
சுத்தமாவே பண்ணலையா? ஏன்?
நண்பர் இத்தனைக்கும் அவர் போய் கேட்டிருக்க மாட்டார். அவருடைய குணாதிசயம். kamalhassan கூப்பிட்டுருந்தா ஒரு வேலை பண்ணியிருப்பாரு. அப்ப கூட சரியா அவருக்கான கதை இருந்தால் தான் ஒத்துக்குவாரு. இவர் இந்த நடிகருக்கு மார்க்கெட் இருக்கு, இந்த நடிகர் நமக்கு பிரபலமான நடிகர் வந்து நமக்கு நண்பராக இருக்காரு அப்படின்லாம் அவர் ஒரு நாளும் வந்து சிந்திக்க மாட்டாரு. அப்படி ஒரு தன்மை அவர் கிடையாது. ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். எழுத்தாளர் பொன்னீலன் எழுதிய ஒரு நாவலை தான் வந்து அவர் பூட்டாத பூட்டுக்கள்னு ஒரு படமா எடுத்தார்.
ம்
அந்த படத்துடைய கதை என்னன்னா, ஒரு கணவன் மனைவி, அன்பான கணவன் மனைவி, அந்த மனைவிக்கு வந்து என்ன ஆயிரும்னா, இந்த கணவனுடைய நண்பர் ஒரு ஒரு பழகுற ஒரு இடத்துல அவங்க மேல ஒரு காதல் ஏற்படும். அது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உறவா அது மாறி ரொம்ப பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு அந்த பெண்ணு போய் அவமதிக்கப்படுற சூழலுக்கு வந்து கணவனுக்கு தெரிஞ்சு மீண்டும் வருவாவ. அவன் வந்து சும்மா அவளை பயன்படுத்திட்டு போயிடுவான்ற மாதிரி ஒரு கதை வரும்.
ம்
மீண்டும் திரும்பி வரும்போது ஒரு பெண் தவறளிச்சிட்டா, ஒரு மனைவியா இருக்கிறப்ப வந்து தவறி போயிட்டா ஒரு வழியில திரும்பி வருகிற போது ஒரு சராசரி கணவன் என்ன செய்வான்? ஆம்பளை போய் ஊரை மெஞ்சிட்டு வந்துட்டு திரும்ப பொம்மை போய் பொண்டாட்டிட்ட போய் ஒண்ணுமே நடக்காத மாதிரி குடும்பம் நடத்துவாங்கிறது இயற்கை.
இல்ல, அபிஷியலாவே 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி வைக்கிறதெல்லாம் அந்த காலத்துல வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் உண்டு. நம்ம ஐயாமார்கள்லாம் வந்து ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு ஆள் வச்சிருந்தாங்கிறதெல்லாம் வரலாற்றுல இருக்கு, யதார்த்தத்துல இருக்கு. அதெல்லாம் பெண் அப்படி செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆனா பெண்ணு மட்டும் இப்படி செஞ்சிடவே முடியாது. ஆமா, பரம்பரைக்கே கௌரவ குறைச்சல, வம்சமே இதாயிரும்.
கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அந்த பொருளை கௌரவ குறைச்சல். ஆமா, ஆம்பளை பல பேரோட இருந்தா கௌரவம், பொம்பளைக்கு அது கௌரவம் இல்லை இல்லையா? இந்த உல்டாவான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டாரு பூட்டாத பூட்டுகள்.
ம்
பட் அட்டர் ஃபிளாப்.
ம் ஆமா.
ஆணாதிக்க சமூகம் எப்படி ஏற்கும்? அதுல கிளைமாக்ஸ் என்ன தெரியுமா? அந்த தவறி போன அந்த மனைவி, தவறு செய்த மனைவியை மன்னித்து மறுபடியும் ஏற்றுக்கொள்றான் கிளைமாக்ஸ். இந்த கிளைமாக்ஸை மக்களால் ஏற்க முடியல அந்த காலகட்டத்தில்.
ஹீரோ யாரு?
ஹீரோ புதுசு, படம் ஓடலை. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த படத்தை பற்றி வந்து இப்படி தோல்வி அடைஞ்சிருச்சு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாம் பொதிகை தொலைக்காட்சி, தூர்தர்ஷன் மட்டும்தான் தொலைக்காட்சி, சன் டிவிலாம் வரலை.
ஆ ஆ
அப்போ அவங்ககிட்ட கேட்குறாங்க இந்த படத்தின் தோல்வியை பற்றி. நான் ஒரு பெண்ணை வந்து தவறாக காட்டிட்டேன், அதுக்கான தண்டனை அந்த படத்தோட தோல்வின்னு சொல்றேன்.
புரியுது.
ஒரு பெண் தவறு செய்ததாக காட்டிட்டேன், பெண்மையை வந்து நான் வந்து தவறு செய்கிறவளா காட்டிட்டேன், அதை மக்கள் ஏற்கலை, இந்த படம் தோற்றதுக்கு நான் தான் காரணங்கிறாரு.
ஆ
ஜனங்களுக்கு ரசனை பத்தலை, இவங்களுக்கு ஆணாதிக்கம் இருக்கு, நல்ல படத்தை பார்க்கறதுக்கான அறிவு உனக்கு இல்லைன்னு இப்போ திட்டுறாங்கல்ல பல பேர்.
ஆமா.
அப்படி ஒரு நாளும் திட்ட மாட்டார். பாரதி ராஜாவே திட்டுவார், நல்ல படம் பார்த்து அவர் எடுத்த படம் ஓடலைன்னா ரசிகர்களை திட்டிருக்காரு பல முறை. மகேந்திரன் ஒரு நாளும் சொல்ல மாட்டார். அதனால தமிழ் சினிமாவிலே ஒரு பெரிய மாற்றத்தை விதைத்தவரே அவர்தான். அவருக்கு இணையாக வேற யாரையுமே ஒப்பிட முடியாத அளவுக்கு அதாவது டைரக்டரா ஒரு ஆளாவும் பழகுறதுல ஒரு ஆளாவும் ரெண்டு ஆளா இருப்பாங்க, ரெண்டு ஒரே ஆளா தான் இருப்பாங்க.
இப்போ பாலு மகேந்திரா கிட்டத்தட்ட அதுதானே சார். அவருமே அவருடைய ஒளிப்பதிவுல இருந்தா கூட அவருடைய படங்களும் மென்மையான உணர்வுகளை பேசுறது, மனித யதார்த்தங்களை காட்சிப்படுத்துறது.
இல்ல, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இவர் தான் தொடங்கி வைக்கிறாரு.
ஓகே,
அதுக்கு பின்னாடி அந்த பாலுமகேந்திரா வந்து இவர் முன்மொழிந்தார், அவர் வழிமொழிந்தார் மாதிரி தான் அவர் தொடங்கி வச்சாரு. அதனுடைய அந்த ஸ்டார்டிங்ல இருந்து இவர் அப்படியே ஃபாலோ பண்ணி.
யதார்த்த சினிமாக்களை எடுக்கக்கூடிய நபர் அப்படின்னு பட்சத்தில் தேசிய விருது இந்த மாதிரியான விருதுகள் அதன் மூலமாக அவருக்கான அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கப்பட்டதா? உலக அரங்கில் தமிழ் சினிமாவின் முகமாக அறியப்படுத்தப்பட்டாரா? வெளியிடங்களுக்கு அழைக்கப்பட்டாரா? எப்படி இருந்தது?
அது நெஞ்சத்தை கிள்ளாதே படம் வந்து அவார்டு பெற்ற படம், விருது பெற்ற படம் தான். அது முக்கியமான ஒரு விஷயம். அது மாதிரி சுஹாசினியை வந்து கதாநாயகியாக அவர் தான் அறிமுகப்படுத்தினார். சுஹாசினியை வந்து உதவி ஒளிப்பதிவாளராக அசோக்குமார்ட்ட தான் அவங்க உதவி ஒளிப்பதிவாளராக இருக்காங்க. கேமராமேன் அசிஸ்டண்டாக இருந்த சுஹாசினியை வந்து கதாநாயகி ஆக்குனதே இவர் தான்.
மணிரத்னம்
சாருகாசன்ட்ட வந்து பேசி அவர் வந்து சாருகாசன் வந்து ஒதுக்க மாட்டேன்ட்டாரு. அப்போ இவர் தான் பேசி இவர் மேல இருக்கிற நம்பிக்கை தான் அவங்க குடும்ப உறுப்பினர் மாதிரி அவங்கள ஃபீல் பண்ணுவாங்க மகேந்திரனை. kamalhassan ஃபேமிலி மொத்தமுமே வந்து மகேந்திரனை ரொம்ப மதிப்பாங்க. சாருகாசன் வந்து இவர் மீது இருக்கக்கூடிய ஒரு நட்பின் நம்பிக்கையில தான் வந்து அவங்கள கதாநாயகவே ஆக்குறாங்க. அதனால பின்னாடி அவங்க பெரிய கொடி கட்டி பிறந்த கதாநாயகியா பின்னாடி வந்து சிந்து பைரவி மாதிரி எத்தனையோ படங்கள். மகேந்திரன் வந்து பின்புதான் சினிமாவுக்குள்ள இருக்கக்கூடிய டிராமா கொஞ்சம் ஒளிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
மணிரத்னம் போன்றவர்களுக்கு கூட முன்னோடி வந்து மகேந்திரன் தான். பல முன்னணி இயக்குநர்கள் அத்தனை பேருக்குமே மகேந்திரன் தான் ஒரு பெரிய ஒரு ஒரு மைல்கல்லா எல்லை கோடாவே இருந்திருக்கு.
ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய கை கொடுக்கும் கையோடையே அவரோட லாஸ்ட்.
இல்ல, கை கொடுக்கும் கையில கூட அந்த கிளைமாக்ஸ் வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. அவர் நிர்பந்தப்படுத்தி அவர் எடுக்க வச்சிருக்காங்க. அதை அவர் வெளிப்படையாக கூட பல நேர்காணல்களில் கூட அவர்
இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது கை கொடுக்கும் கை அவருடைய கடைசி படமா?
கடைசி படம் அது இல்லை, அதற்கு பின்னாடியும் அவர் படங்கள் இயக்குனாரு.
ஆ ஆ
அது வணிக ரீதியாக நண்டுன்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, மெட்டின்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, மெட்டி ஒலி காற்றோடு, அதெல்லாம் அந்த பாட்டெல்லாம் அதுல வந்த பாட்டு தான்.
ஆ ஓகே.
அதெல்லாம் ரொம்ப முக்கியமான படங்கள் எடுத்திருக்கிறாரு. வணிக ரீதியாக வசூல் ரீதியாக அது பெரிய வெற்றி பெறல. கடைசியா வந்து சாசனம்னு ஒரு படம் எடுத்தாரு.
ம்
அது கந்தர்வன் எழுதிய ஒரு கதையை அடிப்படையாக கொண்டது. அரவிந்த் சாமி தான் அதில் நடிச்சார். ரொம்ப லோ பட்ஜெட் படம் அது. இளையராஜா இல்லாமல் இசை இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு படம். ஏன்னா பட்ஜெட் இடம் கொடுக்காதனால அது ரொம்ப முக்கியமான ஒரு படம் அது.
ம்
அதனால திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் பல பேருக்கு அவர் வழிகாட்டியாகவும் இருந்தார். கடைசி காலகட்டங்களில் நிறைய வந்து வகுப்புகள் எடுக்கக்கூடியவராக இருந்தார். சினிமா தனம் அறவே இல்லாத, போலித்தனம் இல்லாதவராக அவர் இருந்தார். பின்னால் அவருக்கு வந்து பொருளாதார ரீதியாக சினிமா மார்க்கெட் இல்லாதனால சில நெருக்கடிகள் வந்த போது கடைசியாக ஒரு திரைப்படங்களை நடித்தார்.
எங்களை போன்ற தலைமுறையினருக்கு வந்து தெரி படத்துல வில்லன் கேரக்டர் பண்ணவர் தான் மகேந்திரன் அப்படிங்கிறது தான் தெரியும். விழா மேடைகள்ல அவர் பேசின வீடியோக்கள் மூலமாக தான் தெரியும். அது வந்து பினான்சியலா இருந்த நெருக்கடியிலிருந்து வந்தது தானா, இல்ல நடிக்கிற விருப்பப்பட்டாரா?
நடிக்க அவர் விருப்பப்படலை.
ஆ
அவர் ஃபில்ம் மேக்கராக இருக்க தான் விருப்பப்பட்டார்.
அவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல சினிமாவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியான சூழல் வந்துடுச்சு. ஏன்னா வணிக வெற்றி, அதாவது சினிமாவில் வந்து ஓடுற குதிரையில மட்டும் தானே பந்தயம் கட்டுவாங்க. அது நடக்காத போது நடிப்புக்கான வாய்ப்பு வருகிறது. அது பெரிய இடங்கள்ல இருந்து வருகிறது. விஜய் மாதிரி நடிகர் அந்த சூழல்ல இருந்து வருகிறது. அப்படின்னு அந்த சூழல்ல அவர் நடிக்கிறார்.
ம்
அதுல ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்துடைய சாயல் பல பேருக்கு அதில் தெரிஞ்சிச்சு திரைப்படத்தில் அவர் வில்லனா நடிக்கும் போது.
ம்
உண்மை என்னன்னா, இவரிடமிருந்து தான் அந்த சாயல் ரஜினிக்கு போனது. எப்பொழுதுமே ஒரு இயக்குனர் தான் வந்து ஒரு நடிகனுக்கு என்ன பிளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு.
இது மிகையா தெரியலையா? பாலச்சந்தர் தான் தன்னை அடையாளப்படுத்தினார்ன்றது தான் ரஜினி சொல்லக்கூடிய
பாலச்சந்தர் அறிமுகப்படுத்தினாரு, அவரை ஒரு ஆளுமையாக மாற்றிய இடம் ஒன்று இருக்குல்ல. ஒருத்தர் அறிமுகப்படுத்துறது என்பது வேறு, ஆளுமையாக மாறி நிற்கக்கூடிய அது இருக்கு.
மோல்டு பண்றதுங்கிறது வேற.
அந்த இடத்தை வந்து உருவாக்கி தந்தவர் வந்து ரஜினிகாந்துக்கு மகேந்திரன் தான் உருவாக்கி தந்தாரு. அதனாலதான் சிங்கப்பூர்ல நடந்த ஒரு திரைப்பட விழாவில் பாலச்சந்தர் கேட்டாரு, நீங்கள் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எதுன்னு ரஜினிகாந்தை பார்த்து பாலச்சந்தர் கேட்ட போது, ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் கேட்கும்போது முள்ளும் மலரும்னு சொல்லும்போது பாலச்சந்தர் கேட்டாரு, நான் எடுத்த படம்லாம் உனக்கு பிடிக்காதா ரஜினி அப்படின்னு கேட்டாரு. இல்லை, எனக்கு பிடித்த படம் முள்ளும் மலரும் தான் என்று அங்கேயே ஹானர் பண்ணார். அது காரணம் அவர் உருவாக்கிய ஒரு இடம் அப்படிங்கிறதான். இப்படி பல பேருக்கு வந்து ஒரு திரைப்பட மாணவர்களுக்கும் ஆசானாக அவர் வந்து தொடர்ச்சியாக பல வகுப்புகள்லாம் எடுக்கக்கூடியவராகவும் ஒரு முன்மாதிரியாகவும் இருந்தார். எல்லா இயக்குநர்களுமே மகேந்திரன் மாதிரி ஒரு படம் எடுத்துட மாட்டோமா என்று ஏங்குகிற ஒரு இடம் இருக்குல்ல. மகேந்திரன் மாதிரி ஒரு படம் எடுக்கணும் தான் நான் சினிமாவுக்கு வந்தேன்னு சொல்லி இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற அந்த படத்தை எடுக்கவே முடியாத பல இயக்குநர்கள் இருக்காங்க. சங்கர் கூட சொல்லியிருக்காரு அப்படி, அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும், வாழ்நாள் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு.
ஆமா, மகேந்திரன் சார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், அதுக்காக நான் யோசிச்சுலாம் வச்சேன், வர்றவங்க பூரா என்னைய செட்டு போட சொல்றாங்க.
முடியல, என்னை வந்து கலர் கலரா பெயிண்ட் அடிக்க விட்டாங்க, செட்டு போட விட்டாங்கன்னு சொன்ன டைரக்டர்கள்லாம் உண்டு. மகேந்திரன் மாதிரி வாழ்க்கையில ஒரு படம் எடுக்கணும், ஒரு மிகை உணர்ச்சி இல்லாத உண்மைத்தன்மைக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஒரு படத்தை எடுக்கணுங்கிறதான் எல்லா சினிமா கலைஞர்களுக்கும் அவரை தாண்டி வெற்றி பெற்ற ஒரு இயக்குனராக வரணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கிறது. ஆனா இதை குறித்து மகேந்திரன்ட்ட கேட்டா என்ன சொன்னார்னா, நான் இன்னும் நல்ல படமே எடுக்கல, நான் ஒரு சினிமா மாணவன், நான் உலகத்தின் ஆகச்சிறந்த படங்களை பார்க்கிற போதெல்லாம் என்னை கொண்டாடுறாங்க உதிரி பூக்கள் அதுன்னு சொல்லி எனக்கு வெக்கமா இருக்கு, நான் இன்னும் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கலாம் என்றுதான் அவர் சொல்லி கொண்டாரே தவிர தன்னை ஒரு பெரிய ஒரு முதன்மையான ஒரு ஆளாக கருதி கொண்டவரே கிடையாது. ரொம்ப ஒரு அன்பு சார்ந்த ஒரு மனிதனாக, தனிப்பட்ட முறையில் பழகும் போது ஒரு குழந்தை மாதிரியான மனநிலை கொண்டவராகவும் அவர் இருந்தார். அவரோட பழகிய ஒரு அனுபவமும் எனக்கு கிடைச்சது. இன்னும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் கருதுறேன். 2019 அவர் வந்து மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவருடைய படைப்புகள் வந்து எப்பவுமே மறையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நினைவுல எப்பொழுதுமே நிலைத்திருக்கக்கூடிய படங்களை தந்தவர் மகேந்திரன்.
ஒரு நல்ல உரையாடல். மகேந்திரன் குறித்து பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.